Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் Villavan ராமதாஸ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
இப்ப நேற்று வந்து arunraj irs அப்படின்னு சொல்லி டிவிகேல வந்து புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு பாருங்க, அண்ணாமலை மாதிரியே ஒருத்தரை வந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க, vijay வந்து தூக்கிட்டார், தட்டி தூக்கிட்டார் அப்படின்றாங்க. அவர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அது பெரிய அளவுல சர்ச்சை ஆயிருச்சு. வந்து நிறைய என்னது இப்படி பூமர்த்தனமா பேசுறாரு, முட்டாள்தனமா பேசுறாரு, சங்கித்தனமா பேசுறாரு அப்படிலாம் சொல்றாங்க. ஒரு படித்தவர், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதினவர், அவரை போய் இப்படி கேலி கிண்டல் செய்யறது சரியா அப்படி உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல இல்ல அது இன்டர்வியூல என்ன படிச்சிருந்து கேட்டோம், அது பிரச்சனை கிடையாது. இப்போ நரேந்திர மோடி வந்து த ஒரு ஒரு மாஸ்டர் கிராஜுவேட்டுக்கு உரிய அறிவோட பேசினார்னா அவரோட டிகிரி எவனும் சந்தேகப்பட மாட்டான். அவரோட பேச்சு இதை ஒப்பிடும்போது ஒரு குழப்பம் வருது இல்லை. இல்லாட்டி வேற யாருக்காவது உலகத்துல நீ டிகிரி முடிச்சியான்னு சந்தேகப்பட்டு கேட்ட கதை உண்டா?
ம்
அது இருக்காது. இவருக்கு வந்து யூபிஎஸ்சி கிளியர் பண்ணியிருக்காரு, அந்த அந்த அளவுக்கான திறன் இருக்குங்கிறத நம்புறதுக்கு நல்ல டாக் நல்லா இது பண்ணியிருக்காரு.
ஏற்கனவே டாக்டரும் கூட
ஓகே ஃபைன், நாலு அட்டம் பண்ணாரு. பட் அரசியல் ரீதியா யூபிஎஸ்சியை கிளியர் பண்றதுக்கான அறிவும் ஒரு அரசியல் நடத்துறது மக்களை புரிஞ்சுக்கிறதுக்கான அறிவும் எனக்கு என்னோட அடி என்னோட மதிப்பீட்டின்படி வேறு வேறு. அது ஒரு திறன். நீங்க வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு நாலு ஆன்சர்ல அது பெரும்பாலும் எதுல இருக்கும், நாலுல தப்பான மூணு ஆன்சரை நீங்க கழிச்சு கேட்டீங்கன்னா மீதி இருக்கிறதான் ரைட் ஆன்சர். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களால கிளியர் பண்ண முடியும். அண்ட் மோர் ஓவர் இவர் வந்து ரொம்பவும் அவங்களோட அவர் எக்ஸ்பிளைன் பண்றதை பார்த்தா ஒரு வெல் டு டூ ஃபேமிலிங்கிறது தெரியுது. அப்பா இன்ஜினியர், விவசாய குடும்பம்ன்றாரு. ஆனா சேலம் டவுன்ல வளர்ந்தேன், அப்பா இன்ஜினியர், அம்மா ஹெச்ஓடி. ஒரு க
விவசாய நிலம் இருந்திருக்கும், அதனால விவசாயி கிடையாது.
டவுன்ல எல்லாம் வளர்ந்துருக்காரு. விவசாய நிலம் நிலத்தை வச்சிருக்கிறதெல்லாம் இது நல்ல கதையா இருக்குது. நிறைய நடிகர்கள் கூட தான் விவசாயம்ன்றாங்க.
ம்
ஜெயலலிதா தன்னை விவசாயம் தான் கிளைம் பண்ணாங்க, திராட்சை தோட்டம்லாம் இருக்கிறதுனால.
திராட்சை தோட்டம் வச்சிருந்தேன்.
அதுக்கே நான் வயல்ல போய் நாத்தா நட்டாங்க, அதெல்லாம் இல்லை. ஸோ அப்படி சொல்றாரு. அந்த திறனும் இந்த திறனும் வேற இல்லை. அதுல அவர் ஸ்கில்ஃபுல்லா இருந்திருப்பாருன்னு அதை அதை ஏத்துக்கிறதுக்கு ஒன்றும் நமக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஏன்னா முன்னாடி இவர் சங்கல்ப அகாடமி மாதிரி இதுலையும் வந்தாராங்கிறது இனிமே வருமே தவிர மற்றபடி அவர் எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காரு, அதெல்லாம் ஓகே, நம்ம அதை பேசுவதற்கு எதுவும் இல்லை. பட் அவருடைய இன்டர்வியூலேயே அவருடைய சமூகம் குறித்த புரிதல் எவ்வளோ பலவீனமா இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அதை விடவும் இவர் விஜயோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது இருக்குல்ல, அது vijay படத்து கிளைமேக்ஸை விட ரொம்ப முக்கியம் இருக்கு.
சரி.
அன்பார்ச்சுனேட்லி அப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஏதோ ஒரு எட்டு மாணவர்களை பிரபலங்களை சந்திக்க அனுப்புனேன், அப்ப பார்த்த போது அவருடைய ஆர்வத்தை பார்த்து நான் அப்படியே அவரோட ஒரு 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 இண்டிவிஜுவலா அவருக்கு நான் ஃபேன் ஆயிட்டேங்கிறார்.
ம் ரொம்ப யதார்த்தமா இருந்தாரு, பந்தா இல்லாம இருந்தாரு, அதனால நான் ஃபேன் ஆயிட்டேன்.
ஆ ஸோ அதனால ஒரு ஓகே அதை வச்சுட்டு ஒரு தலைமையை வந்து ஒரு ஒரு தன்னுடைய தலைவரை வந்து தீர்மானிக்கிறார். அங்கிருந்து தான் வருது. நானா ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து அவ்வளவு அவ்வளவு இயல்பா ஒரு விஷயம் வந்து நடந்த மாதிரி தெரியல. இந்த கதை எனக்கு ஆஹ் விஜய விஜயோட இயல்பு புசி ஆனந்தை தாண்டி அந்த காம்பவுண்டுக்குள்ள அவங்க அப்பா அம்மாவே நுழைய முடியல.
இவர் வந்து சிம்பிளா வந்து நான் நட்பை வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதை என்னால நம்ப முடியல. மேபி ஏதாவது ஒரு பெரிய அதிசயம் ஏதாவது நடந்திருக்கலாம். இந்த ஒரு கதை. அடுத்ததா இவர் சொல்ற அந்த பிரசிடென்ட்ஷிப் ஒரு ஒரு தியரி, இது எல்லாமே ஒரு மாதிரியான ஒரு கற்பனை உலகத்துல சங்கர் படத்துல வர்ற மாதிரி இதை செஞ்சுட்டா இது எல்லாமே சரியாயிடும்ன்ற மாதிரி ஒரு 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 மாதிரி உட்டோப்பியன் தியரி மாதிரி இருக்குது. அது
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, இப்ப நீங்க இந்த முறையில நடக்கக்கூடிய தேர்தல்ல எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறாங்க, அதை அவரே சொல்றாரு. வட மாநிலங்கள்ல நடந்ததெல்லாம் நீங்க பாத்தீங்க, எம்எல்ஏக்களை வந்து விலைக்கு வாங்கி ஸோ யார் ஜெயிச்சாங்களோ அவங்க ஆள முடியல, வேற ஒருத்தர் வராங்க. அப்ப இதுல வந்து அவங்கள லஞ்சம் கொடுத்து பணம் கொடுத்து அவங்கள தூக்கிட்டு வர வேண்டியிருக்குது. அப்ப இது எல்லாமே எதுல எந்த பிரச்சனை காரணமா இருக்குதுன்னா அந்த மாதிரி எம்எல்ஏக்களை பேஸ் பண்ணி நடத்தக்கூடிய இந்த தேர்தல் இருக்குது. அப்ப நீங்க நேரா வந்து பிரசிடென்சியல் எலெக்ஷன் மாதிரி வச்சுட்டீங்க, ஒரு பிரசிடென்ட்டை தேர்வு செய்யற மாதிரி கவர்னரையே நீங்க தேர்வு செஞ்சுட்டீங்க. அமெரிக்காவில் இருக்குது, கவர்னரை தான் தேர்வு செய்யறாங்க. அந்த மாதிரி வச்சிட்டீங்க அப்படின்னா எம்எல்ஏக்கள் எதுக்கு? அவங்க வந்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுறது இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு மட்டும் வந்துட்டு போறாங்க, யாரும் விலைக்கு வாங்க வேண்டிய தேவையில்லை, அவருடைய அதிகாரம் உறுதியாயிருது இல்லை அப்படின்றாரு அவர்.
ப்ராக்டிக்கலா இதோட சாத்தியத்தை வந்து அடுத்து யோசிப்போம். ஆனால் இது இது வந்து ஆர்எஸ்எஸோட பல அவங்களோட ஆர்எஸ்எஸோட பிலீஃப்ஸ் பிலீஃபோட இவர் நிறைய ஒத்து போற மாதிரி தெரியுது.
பிஜேபி ஆர்எஸ்எஸ் ரொம்ப காலமா இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இது மட்டுமே இல்லை, இந்த அப்பர் மிடில் கிளாஸோட அப்புறம் அந்த நூறு நாள் வேலை திட்டம் அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பண்ணையாரோட மைண்ட் செட். இவங்க ஆர்எஸ்எஸ் காரங்க ரொம்ப உள்ள கேடு தேடி பார்த்தீங்கன்னா ஊழல் ஆரம்பிச்சது இந்த இடத்துல. இன்னொன்று ஊழல் ஒழிப்பு தான் பிரதானம் அப்படிம்பாங்க. இவர் ஏன் பாஜகவை திமுகவால் எதிர்த்து கேட்க முடியலன்னு சொன்னா ஊழல் இருக்கிறதுனால கேட்க முடியல அப்படிங்கிறார். ஊழல் செய்யறதுனால பாஜகவை எதிர்த்து கேட்க முடியலன்றார். ஆனா இவர் பாஜகவை எதிர்த்து எவ்வளவு கவனமா எவ்வளவு சுருக்கமா பேசுறாருன்னு பாருங்க. ஏதாவது கிளியர் கட்டா ஒண்ணு சொன்னிச்சா, அதாவது வந்து இன்ஸ்டியூட் எல்லாம் கேப்சர் பண்றாங்க, இதெல்லாம் பொதுவா யூனியன் கவர்மெண்ட் யார் வந்தாலும் அவர்கள் மேல வைக்கிற குற்றச்சாட்டு.
மதவாத கட்சின்னு கூட சொல்ல மாட்டாங்க, பிளவுவாத கட்சி.
ஆஹ் பிளவுவாத கட்சி. அது எப்படி, அது ஏன் அந்த வார்த்தை வரமாட்டேங்குது? அது வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி சுத்தி வளைச்சு அது ரொம்ப சுருக்கமா காயப்படாம அவர் முடிக்கிறார். அதாவது எது இப்ப நீங்க சிபிஐ எல்லாம் வந்து காங்கிரஸோட கூண்டுக்கிளி மாதிரி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பொதுவான குற்றச்சாட்டு, இன்ஸ்டியூட்டை கட்டுப்படுத்துறாங்கன்னு. அதையும் கூட அவர் ரொம்ப விலாவாரியா பேசல. ஸோ இவருக்கு வந்து ஒரு அர ஒரு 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 மே பீகார்ல உத்தரப்பிரதேசல எல்லாம் ரொம்ப பணக்கார வீடுகள்ல ஒரு வேலை செய்வாங்க. ஒரு பையனை விவசாயம் பார்த்துக்க வச்சிருவாங்க, அவன் அதை பார்த்துப்பான். ஒரு பையனை ஃபாரின் அனுப்புவாங்க, ஒரு பையன் இந்த மாதிரி கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வருவான். இப்படி இந்த மாதிரி பிரிச்சுப்பாங்க பசங்கள்ல. அடுத்தடுத்து ஆளுங்க இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செக்ஷன் வந்து பிரிச்சு விடுவாங்க. இது ரொம்ப சின்ன வயசுல ஆரம்பிக்கும். இதை நான் பெரிய கோடீஸ்வர குடும்பங்கள்ல சொல்றேன். ஒருத்தனுக்கு பிரச்சனை வந்தா இன்னொருத்தன் வந்து காப்பாத்துவான். இதான் அங்க சிஸ்டம்.
ஒருத்தர் அரசியல் கட்சியில இருப்பாரு, இன்னொருத்தர் அரசாங்கத்துல இருப்பாரு, பிசினஸ்
ஆஹ் ஒன் உன்னோட பல பலனை வச்சுக்கிட்டு அதோட அதோட ரீசெண்டா ஒரு பதினஞ்சு வருஷமா நடக்கிற மாற்றம் என்னன்னு சொன்னா, எஸ்பெஷலி பாஜகவுக்கு பிறகு இந்த இந்த மாதிரியான சர்வீஸ்ல இருக்கிற ஆட்கள் அரசியலுக்கு வர்றதுங்கிறது ஒரு புது ட்ரெண்ட் வந்து அங்க ஆரம்பிச்சது. வேலையை ரிசைன்மெண்ட் வர்றது, ஜட்ஜா நீதிபதிகள் வர்றது, இதை மாதிரி ஆட்கள்லாம் வந்து உள்ள வர்றதுங்கிற ஒரு கலாச்சாரத்தை இவர் இங்க வந்து கொண்டு வந்திருக்காரு.
நீதிபதிகளே வராங்களே,
ரெண்டு, வெறுமனே திமுக எதிர்ப்புங்கிறத மட்டும் இவர் வச்சிருக்கதும், பாஜகவின் மீது கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆஹ் இப்ப கொள்கை பரப்பு செயலாளர் கொள்கை எதிரியோட சண்டை போடணுமா, யார் கூட சண்டை போடணும்?
கொள்கை எதிரியை தான் வந்து அரசியல் எதிர்ப்பாங்க.
ஆனால் அவங்க வந்து பிஜேபி எதிர்த்து அரசியல் நடத்துவதற்கான சுவடே இல்லை. அப்படின்னா என்ன ஆகுதுன்னு சொன்னா, இவர்கள்
சரிங்க, பயந்தாங்குழியலா இருக்கிறாங்க, கோழைகளா இருக்கிறாங்க அப்படி கூட வச்சுப்போம். ஆனா அதுக்காக நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அவர் அவரை இறக்கி விட்டதே பிஜேபி தான், இறக்கி விட்டதே ஆர்எஸ்எஸ் தான், அவர் சங்கி கட்சிக்குள்ள உள்ள வந்துட்டான், இப்படியான விமர்சனங்கள் வருது இல்ல, அதீதமா அது தெரியலையா?
ஒரு நெருக்கடியின் போது நீங்க வந்து எது ரொம்ப பெரிய அபாயமா இருக்க முடியுங்கிற கணிப்பின்படி தான் நம்ம செயல்பட முடியும். கொரோனா பரவுற நேரத்துல எனக்கு ஜுரம் வந்துச்சுன்னா நான் கொரோனாவா இல்லையான்றது, அது இது கொரோனாவா இருக்குன்ற சந்தேகத்தின் அடிப்படையில தான் நீங்க ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கணும். இல்லைன்னு அதுக்கப்புறம் தான் ப்ரூவ் பண்ணணும். இவரோட பேட்டர்ன் எப்படி இருக்கு? ஒரு வருமான வரித்துறை அதிகாரியா இருக்காரு. அப்போ நடிகர் விஜய் வந்து தூக்கிட்டு வந்து விசாரணை நடத்துறாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை அரசியல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த பயந்தவர் அவரு. அவர் அவர் உள்ள வர்றாரு, அவர் வர்றாரு. அந்த கேஸ் ஒன்று இவர் விசாரிச்ச எல்லா கேஸுமே ஒன்றும் இல்லாம தான் போயிருக்கு. இவர் தானே சொன்னார் இந்த சேகர் ரெட்டி கேஸ் எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை.
ஆமா, சேகர் ரெட்டியை போய் விசாரிச்சோம்.
இவரை வந்து டெப்ட் இவரை வந்து இந்த பணியிலிருந்து மாற்றுங்கன்னு சொல்லி உத்தரவு வந்து அது ஏன் நடந்ததுன்னு எனக்கு தெரியலங்கிறார். இவர் அந்த பதவியிலிருந்து எடுத்துருங்கன்னு சொல்லி ஆர்டர் ஆகி அதன் பிறகு இவரோட மாத்தி விட்டு டெல்லிக்கு மாத்திட்டு எலெக்ஷன் முடிச்ச பிறகு அவர் உள்ள வந்திருக்காரு. இவர் மாத்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்குது. அதன் பிறகு vijay வந்து அரசியலுக்கு வர்றாரு. vijay அரசியலுக்கு வருகைக்கு பின்னால நீங்க அதுக்கான அந்த அந்த கட்சி அங்கீகாரம் இது எல்லாத்துக்கும் நீங்க தான் உதவி செஞ்சீங்களான்னா நேரடியா நோன்னு சொல்லல, எஸ்ன்னு சொல்லல, என்னால என்ன முடியுமோ அதை செஞ்சேங்கிறாரு. ஸோ அந்த கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, அண்ட் இன்னொரு முக்கியமான சந்தேகப்படுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணி, மற்றவர்களுக்கெல்லாம் பாஜகவுக்கு எதிரானவர்கள் ரிசைன் பண்ணுனா அவ்வளவு சாமானியத்துல இவங்க அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வது இல்லை. இவர் மனுஷன் அப்ளை பண்ணி அடுத்த நாள் அப்ரூவல் ஆகுது. இது பாஜகவோட ஓன் ப்ராடக்டுகளுக்கு கிடைக்கிற ப்ரிவிலேஜ். அவங்களே இறக்கி விட்டா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும். சசிகாந்த் செந்திலோ அப்புறம் கேரளால இருந்து ஒருத்தர் வந்தார், இவங்களுக்கெல்லாம் அவ்வளவு சாமானியத்துல கிடைக்கல.
ஆனா சகாயத்துக்கு உடனே கிடைச்சது
ஆஹ் சகாயம் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆரம்பம் வந்து இந்த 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 ஆமா இந்த ஊழல் ஒழிப்பு, ஊழல் ஒழிச்சா எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றவங்க அத்தனை பேர் மேலேயும் எனக்கு வந்து அதீதமான சந்தேகம் உண்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல.
ஏன்னா ஊழலின் அடிப்படையான தனியார் மயத்தை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க. ஊழலோட ஒரு லாங் டேர்ம் பார்ட்னரான மதவாதத்தை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க.
சாதி அமைப்பே ஒரு ஊழல் தானே.
ஆ நீங்க மதவாதம் இதை கவனிச்சோன்னு சொன்னா, இப்போ ஊழலை எதிர்க்கிறவங்க ஒருத்தன் வந்து முதல்ல என்ன செய்வான்னு சொன்னா மதவாதத்தினோட அதோட தீவிரத்தை வந்து குறைச்சு மதிப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா ரெண்டும் வேறு வேறு கிடையாது. இப்போ அந்த கிரானி கேபிட்டலிசத்தை பாஜகவினுடைய மதவாதம் எவ்வளவு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு, மற்ற முதலாளிகளை தின்னு ரெண்டு முதலாளியை வளர்க்குற அளவுக்கு நாடு போயிருக்கு. கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு செபியில் ஆகட்டும், மற்ற இன்டர்நேஷ்னலா நடக்கிற விஷயங்களாகட்டும், அதானி அதானி மோடி கூட்டணி, பாஜகவினுடைய மதவாத அரசியல், இந்த காம்பினேஷனுக்கு பிறகுதான் ஒரு முதலாளியால சர்வதேச அளவுல கிடைக்கிற எல்லா இடத்துலையும் சுரண்டலை செய்ய முடியுது.
எல்லாரையும் வாய் அடைக்க, இன்டர்நேஷனல் லெவல்ல ஆட் எதிர்த்து பேசுறவர்களுடைய வாய் அடைக்கிறதுக்கு அவங்களால வேலை செய்ய முடியுது. பிரான்ஸ்ல இருக்கிற ரஃபேல் ஊழல் கண்டுபிடிக்கிறதுக்கான இடங்கள்ல வந்து திருட்டு நடக்கிற அளவுக்கு போகுது. இது எல்லாமே நம்ம கவனிச்சோம்னு சொன்னா இது ரெண்டு. ஆனா இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப உஷாரா மதவாதம் குறித்து பேசுறத அப்படியே வாய் மூடிக்கிறாங்க. இந்தியாவின் ஊழல் பெரிய பிரச்சனைன்னு பேசப்பட்ட ரெண்டு ஆமா, அந்த அந்த ஒரு வார்த்தையோட முடிச்சுக்கிறது.
பாசிசமும் பாயாசமும் ஒண்ணும் இல்லை சொல்றாங்க.
இவங்களோட பாஜக எதிர்ப்புங்கிறது இருக்கு இல்லையா, அது அதை மாதிரி ஒரு அயோக்கியத்தனம், எப் ஒரு காந்திரமான நடவடிக்கை இருந்ததே கிடையாது இவர்கள்கிட்ட. இவர் கொள்கை பரப்பு செயலாளரும் கூட தன்னுடைய கொள்கையை பத்தி அந்த என்ன கொள்கைங்கிறத பத்தி எல்லாம் பேசல. ஒரே இது டிஎம்கே எதிர்க்கணும், அதற்கான அதற்கு ஒரு நெருக்கடியா எப்படி எப்படிலாம் கொடுக்க முடியுமோ அது மாதிரி இறக்கி விடுறாங்க. இந்த அடிப்படையில் தான் நம்மகிட்ட வந்து இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாங்கிற ப்ரூஃப் எல்லாம் கிடையாது. பட் அவருடைய நடவடிக்கை இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரியான ராயல் welcome கிடைச்சது, அவங்க எங்க போய் உட்காந்துட்டு என்ன செஞ்சாங்க. அர்ஜுனமூர்த்தின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டோமா? ஆல் ஆஃப் அ சடன் ஒரு நாள் கொண்டு வந்து திடீர்னு அர்ஜுனமூர்த்தின்னு ஒருத்தர் வர்றாரு, அவர் தான் என் கட்சியை நடத்த போறாரு, சம்பந்தமே இல்லாம எக்ஸ்போர்ட் பண்றாங்க. பிஜேபி சைட்ல இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது, அந்த சைடு அனுப்புறாங்க. இது இது ஒரு ஒரு பேட்டர்ன். இது அவங்களுக்கு தேவைன்னா மட்டும்தான் விஜய் மாதிரி ஒருத்தர் அரசியலுக்கு வருவாரு.
இல்ல இப்போ அது கூட என்னன்னா, வருமான வரி ரெய்டு நடத்தி விஜயை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க, இப்படித்தான் அது விமர்சனம். ரெய்டு நடத்தினவர் இவர் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
வந்தாச்சு.
ஆமா, நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ரெய்டு நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா வந்து ரஜினி அரசியலுக்கு வரலன்னு சொன்னதுக்கு பிறகுதான் அந்த ரெய்டு நடந்தது. அப்ப ரெய்டை வச்சுதான் அவன் மிரட்டி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, என்ன அடிப்படையில் அதை விமர்சனம் பண்றாங்க?
ஆதாரங்கள்ங்கிறது இல்லை, அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்டை தான் நம்ம வச்சுக்கணும். ரஜினியை அரசியலுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது பாஜகவினுடைய ஒரு ஒரு நீண்ட நாள் திட்டம். அது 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 அதுல வந்து கிட்டத்தட்ட உறுதியா வரப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு ரஜினி கட்சிக்கு தலைவர் வரைக்கும் ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஈவன் நான் முதலமைச்சரா உட்கார மாட்டேன்னா அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு படித்த இளைஞர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆடு மேய்க்கிற ஒருத்தர் வருவாரு அப்படின்னு ஒரு சிக்னல் காட்டினாரு.
ஒரு ஆளும் ஐபிஎஸ் அதிகாரி சொன்னார்,
பட் ரஜினி உஷாரா பிஜேபி சகவாசம் வேணாம், தமிழ்நாட்டுல அதை வந்து அப்படி ஒரு அந்த அந்த சகவாசம் நம்மளை சந்தியில் நிறுத்திடும் அப்படிங்கறது தெரிஞ்சு மெடிக்கல் சர்டிஃபிகேட் காட்டி அவர் எஸ்கேப் ஆகுறாரு. அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு வேற ஒரு ஆள் தேவை. வேற ஒரு ஆள் தேவைங்கும் போது ஓரளவு அந்த அந்த ஸ்டேட்டஸுக்கு அடுத்து இருக்கிறது யாரு? கமலஹாசன். அவரை வந்து ஒரு பிடியில வச்சுக்கிறது கஷ்டம்.
செல்ஃபும் எடுக்கல,
கமலஹாசனை கொண்டு வந்து இது பண்றது சிரமம். ஏன்னா அவருடைய ஐடியாலஜிக்கலா அவரால் வந்து ஒரு மதவாத அரசியல் அவர் கொண்டு போக முடியாது. பாஜகவுக்கு இணக்கமான, ஏன்னா அவரோட அவரால் வாய் அந்த அப்படி இருக்கவும் முடியாது. அதாவது அடிப்படையிலே அவர் சிக்கலானவர்.
இப்படியும் இருக்க முடியாது, அப்படியும் இருக்க முடியாது.
அதனால அது அது சரிப்பட்டு வராது. அதன் பிறகு வேற யார் இருக்கா? அஜித்தை கொண்டு வர முடியாது. அவரு அவரு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல கூட இல்லை, அவரை வச்சு கொண்டு வர முடியாது. ஸோ இந்த இந்த பிளான் இப்படிதான் போகுன்றது இருக்குல்ல. இந்த இந்த வண்டி இந்த பக்கமா போச்சுன்னு சொன்னீங்கன்னா அடுத்து எங்க போச்சுன்னு தெரியலனா அந்த அந்த பாதை எங்க போகும், அவ்வளவுதான்.
அது எங்க போகுது? சரி,
அது இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு கணக்கு தான். பட் அவங்க அதை பாஜக
ம் அவன் நடத்தையும் அந்த சந்தேகத்துக்கு ஒரு காரணமா இருக்குது.
அதை இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கான எந்த இப்போ ஒரு குற்றச்சாட்டு, நீ தான் திருடின அப்படின்னு ஒருத்தரை பார்த்து நாம குற்றம் சாட்டுறோம்னா திருடலைன்றவன் வந்து என்ன பண்ணுவான்னா, தான் திருடலைங்கிறத வந்து மெனக்கெட்டு வந்து ப்ரூவ் பண்ண தான் ட்ரை பண்ணுவான். பட் இவர்கள் அந்த மாதிரி ஒரு ஒரு வேலையை இந்த தவெக சைடுல அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையே எடுக்கல. அது வந்து கிளியரா அந்த கட்சி சிறுபான்மை ஓட்டுகளை சிதறடிக்கிறதுக்கு வந்திருக்கிற ஒரு ஒரு துவங்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். சிறுபான்மை ஓட்டு உறுதியா ஒண்ணு திமுகவுக்கு போயிடும், திமுக இந்தியா கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிறது, ஆமா போயிடும்.
தலித் ஓட்டுகளையும் சேர்த்து சொல்றாங்க. ம்
அதை அதை சிதறடிக்கிறதுக்கு வேற பாசிபிள் ஆப்ஷன் இது இவங்க தான்.
ம்
அப்படி இல்லைன்னா இவங்க செஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டுல உத்தரவாதமா இருக்கிற ஒரு அரசியல்னா பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறதுக்கான ஒரு,
திமுக விட நான் தீவிரமா பண்றேன் பாரு அப்படின்னு வந்திருக்கணும்.
ஆமா, நீங்க உண்மையிலேயே அதுதான் உங்களோட நோக்கம் என்றால் நீங்க பாஜக எதிர்ப்பு அரசியலை இன்னும் தீவிரமா பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை உங்களுக்கான முகம் வந்து ரொம்ப பிரகாசமா தெரிஞ்சிருக்கும்.
ம்
தமிழ்நாட்டுல ஒரு உறுதியான அரசியல் இடத்தை பிடிக்க முடியும். அப்படி ஒரு வாய்ப்பை ரூல் அவுட் பண்ணிட்டு நீங்க ஒரு ஜஸ்ட் அந்த பாஜகவுக்கு சங்கடம் தராத அளவுல எங்கேயாவது ஒரு அறிக்கை நேரடியா பாஜகவை எதிர்த்து உண்டானா இல்ல. பாஜகன்னு பேரை சொன்னதுக்கு சந்தோஷப்பட்டு கேக் வெட்டுற லெவல் இருக்குது கட்சி. சீரியஸா ஆஹ் பேர் சொல்ல மாட்டாருன்னு சொன்னீங்களே, பாத்துட்டீங்களா பேரை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு இவரு பேசுறாரு அருண்ராஜ் சொல்றதுல கூட்டம் கூடிருது, ஷூட்டிங் இருக்கு, அதனால அரசியலுக்கு அவருக்கு அரசியலுக்கு வர்றது லேட் ஆகுதுன்றாங்க.
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சா,
ஆஹ் இன்னமும் ஷூட்டிங் நடக்குதுன்னா ஏன் நடுவுல இது வர முடியாது? அந்த ஷூட்டிங்னா நாள் முழுக்க இருக்கீங்களா என்ன? டேரக்டரா நீங்க உட்காந்து ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதுறதுக்கு நீங்க போய் உட்கார போறீங்க. இவர் தான் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ஹேர் கட்டு கூட எக்ஸ்ட்ரா பண்றது இல்ல. ஒரு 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 தாடி எடுக்கணும் தாடி எடுக்கணும்னு மெனக்கட்டுற அந்த வேலை கூட இல்லை.
மேக்கப் கூட கிடையாதா?
இப்பதான் புஜி பாபுன்னு ஒரு மேக்கப் மேன் சொன்னார், இப்ப எங்கெங்க மேக்கப்புக்கு மரியாதை இல்லைங்க, எல்லாம் சிஜிலே பண்ணிடுறாங்க அப்படின்னாரு. ஓகே ஃபைன். இது ஒரு நாம இவங்க பிஜேபிக்கு எதிராக இவங்க நடக்கிறாங்கிறதுக்கு வந்து ஒன்று ரெண்டு இல்லை, பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. அவங்களுடைய பேச்சு, இவருடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளருடைய நேர்காணல் ஒரு கிளியர் எக்ஸாம்பிள். இவங்க பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்யவே போறதில்லை.
சரி, இப்ப இன்னொன்னு இருக்குது. இப்போ இதே நேர இதே காலகட்டத்துல அதிமுக பிரச்சனை ஒண்ணு வருது. இப்போ அதிமுக வந்து பிஜேபி வந்து அது அவங்களே சொல்றாங்க வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டாருன்னும் போது ஒரு மறுப்பு எதுவுமே வரல. அப்புறம் ஒரு சிலர் சொல்றாங்க இல்லைங்க அது அப்படி இப்படி இப்படின்னு சொல்றாங்க, எடப்பாடி தலைமையிலான ஆட்சி இப்படிலாம் சொல்லி பாக்குறாங்க. ஆனா எடப்பாடி தரப்புல இருந்து எந்த பதிலும் வரல. எதுக்காக இந்த அமைதி? இன்னொன்னு என்ன சொல்றாங்க, பிஜேபி வந்து ஏமாத்திருச்சு, எடப்பாடி ஏமாத்த முயற்சி பண்றாங்க, அவர் பிச்சுட்டு வெளியே வந்துடுவார், மறுபடியும் டிவிகே கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி விஜயோட சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்வாரு, இப்படியான பேச்சுக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது வந்து எனக்கு என்னுடைய தனிப்பட்ட சந்தேகம் என்னன்னு சொன்னா, ஏடிஎம்கேவோட two thousand twenty six assignment எடப்பாடியோட ஸ்டேட்டஸை காலி பண்றது தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அவரை ஒரு செல்லாக்கா ஆக்குவது அதன் வழியா.
அதிமுகவே ஒண்ணுமில்லாம ஆக்குவது.
ஆமா, இல்ல எடப்பா அதிமுக அதிமுக டேக் அதிமுக வந்து ஒரு அதனுடைய கட்சியினுடைய வடிவம் எப்படின்னு சொன்னா தாசில்தாரோட பியூன் மாதிரி. தாசில்தார் பியூனுக்கு வந்து தாசில்தார் சீட்ல உட்காரவன் தான் முக்கியம். அங்க ராமசாமியா ஆறுமுகமா அது அது அவருக்கு சிக்கலே கிடையாது. இவர் எந்திரிச்சு அவங்க போனா அவங்களுக்கு வணக்கம் வைப்பாங்க. இது எம்ஜிஆர் காலத்துல இருந்து இது உண்டு. நீங்க எம்ஜிஆருக்கும் ஒரு தனக்கு பிறகு தான் கட்சி என்ன பண்ணணுங்கிற இதுவே இருந்தது இல்லை. இன்ஃபேக்ட் தன்னை விட நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்க ஒருத்தர் தலைவராக வரக்கூடாதுங்கிறது அவரோட ஆசையா இருந்துச்சு. ஒரு அடுத்த கட்ட தலைவர்னு ஒருத்தரை வந்து அவர் உருவாக்கவே இல்லை. ஜெயலலிதானாலும் ஜெயலலிதாவை வந்து அந்த இடத்த விட்டு இறக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் அவர் பார்த்தாரு. ஜெயலலிதாவுக்கும் தனக்கு பிறகு யாருங்கிறதெல்லாம் இல்லை, இன்னொருத்தர் வந்துடக்கூடாதுங்கிறதான். மறைமுகம் ஐ மீன் இன்டைரக்டா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா தன்னோட அந்த கட்சி அழிஞ்சு போயிடணுன்றது தான் அவங்களோட ஆசை. இந்த சாம்ராஜ்யம் என்னோட அழிஞ்சிடணுங்கிறது தான் அவங்களோட ஆசையா இருந்துச்சு. பட் ரெண்டு பேருக்கும் அந்த ஆசை நிறைவேறல. ஏன்னா மற்றவர்களுக்கு அதிமுக கட்சி தேவையா இருந்துச்சு. இந்த பார்ப்பன லாபிக்கு வந்து அதிமுகங்கிற அண்ட் டெல்லியில இருக்கிற லாபிக்கும் அதிமுகங்கிற கட்சி தேவையா இருந்தது. இப்போ ஏடிஎம்கேங்கிற கட்சி தேவைப்படலை. இப்போ அவங்களே டேக் ஓவர் பண்ணலாங்கிற நிலைமை வந்தாச்சு. அண்ட் அந்த அந்த கனவை என்னோட அந்த கட்சி அழிஞ்சு போயிடணும்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா மனசுக்குள்ள நினைச்சது நடக்கல. பட் அது எடப்பாடி பீரியட்ல நடக்குங்கிறதுக்கான சயின்ஸ் ரொம்ப பட்டவர்த்தனமா தெரியுது. முதல்ல என்ன சொன்னாரு? பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, கிடையவே கிடையாது, இனி இப்ப இல்ல இனி எப்பவும் இல்லை அப்படின்னு சொன்னார். அடுத்து அது என்னாச்சு? இல்ல கூட்டணி வேற வழி இல்லை, கையை பிடிச்சி சட்டையை கோத்து பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு கூட்டணி வச்சுட்டாங்க. அடுத்து ஒண்ணு சொன்னாரு, ஆஹ் தனித்த அதிமுக தலைமையில ஆட்சி கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாதுன்னு ஒண்ணு சொன்னாங்க. எப்போன்னா அமித்ஷா கிளியரா கூட்டணி ஆட்சி அப்படின்னு தான் அவர் சொன்னார். கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னார். இல்லைங்க அது ஒரு கமா விட்டு போச்சு, கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொன்னாரு. கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லல, அது ஒரு கமா இருக்கு, நீங்க அதை அவரு அது புரிதல் கோளாறுன்னு ஒரு வாரம் கழிச்சு ஏதோ அப்ரூவல் ஏதோ வாங்கியிருப்பாங்க போல, ஐயா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருக்கிறாங்க. அதன் பிறகு எல் முருகன் சொன்னார், காவி கொடி பறக்கும் கோட்டையிலன்னு சொன்னார். அதிமுகவோட கொடி காவி கொடியா? காவி கொடி பறக்கும்னாரு. அப்பவும் இவங்க சைட்ல இருந்து ஒண்ணும் வரல. முந்தா நாள் பாக்குறேன், இங்க கீழ்ப்பாக்கம் பக்கத்துல தாமரை தாமரையின் ஆட்சி மலரப்போகுது, தாமரையின் ஆட்சின்னு போஸ்டர். எடப்பாடி வந்து போற பாதை அந்த ஏரியால பேச்சே இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் இப்படி பேசிட்டே இருந்தாங்க. திரும்ப அமித்ஷா வந்தார், கூட்டணி ஆட்சின்னு கிளியரா சொன்னார், கூட்டணி ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னார். மற்ற தரப்புல ஐம்பது சீட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்ததா ஒரு பேச்சு ஒண்ணு வந்துச்சு, பீகார் பாணியில நூறு சீட்டு பிஜேபிக்கு, பீகார் ஷேரிங் அப்படிதான் முடிய போகுதுன்றாங்க, நூறு சீட்டு பிஜேபிக்கு, மீதி சீட்டு நிதிஷ்குமார் கட்சிக்குன்னு சொல்லி.
ஆமா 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 ஆமா. ம் ம்
அப்படின்னா என்ன, கிட்டத்தட்ட மெஜாரிட்டிக்கு வேண்டிய சீட்டு பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா கிடைக்காது. நீங்க கணக்கு எப்படி போட்டீங்கன்னாலும் ஸ்வீப் அடிச்சாலும் மெஜாரிட்டிக்கான சீட்டு கிடைக்காது. இங்க அதே பாணியை கொண்டு வர போறாங்கன்னு இந்த இந்த வட்டாரத்துல பேச்சு வருது.
அதாவது அதிமுக வந்து ஆட்சியை பிடிக்க வாய்ப்பில்லை, பிடிக்க முடியாதுங்கிற நரேட்டிவை பிஜேபி செட் பண்ற மாதிரி தான் நடக்கிற விஷயம் எல்லாம் தெரியுது. ஆனால் அதிமுக தரப்பிலிருந்து எந்த வலுவான எதிர்ப்பும் இல்லை. உதயகுமார், ஆர்பி உதயகுமார் பேசினார், கவனிச்சிங்களா நேத்து? அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி முதல்வர் ஆவாருங்கிறார். கூட்டணி ஆட்சி உண்டா இல்லையான்னு பதிலே சொல்லல.
பதில் சொல்ல
சரி, இது போயிட்டு போகுதுன்னு பார்த்தா அந்த பக்கம் ராஜேந்திர பாலாஜி ஒண்ணு அவர் சொல்றாரு, அவர் பிரபாகரனுக்கு ஈக்குவலானவர்னு சொல்லி.
ஆமா,
அதாவது ஜெயலலிதாவால கூட இவ்வளவு ஸ்ட்ராங்கா பிரபாகரன் அவமானப்படுத்தவே முடியல.
ம்.
கூட்டு வந்து அரெஸ்ட் பண்ணணும், தூக்குல போடணுங்கிற அளவுல தான் அவங்க பேசுனாங்களே தவிர பிரபாகரனை வந்து இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறதுங்கிறது ஜெயலலிதாவாலே முடியாது.
எடப்பாடி லெவலுக்கு.
இல்ல, ஆமா, ஜெயலலிதாவால முடியாத பல விஷயங்கள் எடப்பாடி செய்யறாரு, அதை வேணா ஒத்துக்கலாம் தான்.
ம். சரி, இப்போ கட்சிக்குள்ள எதிர்ப்பு வரலையா?
வந்திருக்கும் கட்டாயமா. நான் எனக்கு தெரிஞ்சு ஜெயக்குமார், வளர்மதி இவங்க எல்லாம் ஏதாவது வெளியில வந்து முகம் காட்டி எடப்பாடி வாழ்க அப்படின்ற மாதிரி பேசி அவர் பிரபாகரன் அவர் தான் பொட்டம்மான் அப்படின்னு யாராவது பேசுனாங்களா, கவனிச்சிங்களா?
இல்ல இல்ல.
இந்த மாதிரி ஒரு செக்ஷன் வந்து ஒரு மயான அமைதியில இருக்கு.
ம்.
ஏடிஎம்கேல ரெண்டு பிரிவு உண்டு, பாஜக அணி, பாஜக எதிர்ப்பு அணி ஒன்று உண்டு. இந்த மணி டீம், தங்கமணி, வேலுமணி இவர்கள் எல்லாம் வந்து பாஜக கூட இருக்கணும்னு ஃபைட் பண்றவங்க. ஜெயக்குமார் இவங்கெல்லாம் வந்து பாஜக வேணான்னு சொல்றோம். அவங்களுடைய சூழலை பொறுத்து இருக்கிறது. பாஜக எதிர்ப்பு அணி கம்ப்ளீட் சைலன்ஸ்ல இருக்கு. ரொம்ப சுலபமா அணுகக்கூடியவர் ஜெயக்குமார். அவரோட அவரோட கடைசி பிரஸ் மீட்டை எப்ப கேட்டீங்க? பிரஸ் அவர் பார்த்ததை எப்ப பார்த்திருப்பீங்க?
அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி.
அது கிட்டத்தட்ட இல்லை, அவர் கம்ப்ளீட் சைலன்ஸ்ல இருக்காரு. ஸோ அந்த இந்த செய்தியெல்லாம் பின்னால வரலாம். அவங்க வந்து சங்கடத்துல இருக்காங்க, கடுமையான அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா ப்ராக்டிக்கலா தான் சாத்தியம். இவங்களெல்லாம் ஒழிச்சா தான். ஏன்னா ஜெயக்குமார் வந்து தெளிவா அதிமுகவை எதிர்த்து, பாஜகவை வந்து எதிர்த்து பேசியிருக்காரு. இப்போ நீங்க கூட்டணின்னு வந்துச்சுன்னா இவங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. சரி, இந்த இந்த தொல்லைக்கு தான் நாம அங்க போயிடலாம், டெல்லிக்கு போயிடலாம், இதை வாங்கிட்டு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு டெல்லி போயிடலாம்னு அவர் நினைச்சிருப்பாரு. அதையும் கொடுக்கல, அதையும் இவர் கொடுக்கல.
அதுவும் இல்ல. ம்.
மேபி அந்த எல்லாருக்கும் அந்த எப்படி கொடுக்கறதுங்கிற குழப்பம் இருக்கலாமா இருக்கும். அல்லது இன்னொருத்தர் ஸ்ட்ராங் ஆகிறத அவர் விரும்பாமலா கூட இருக்கலாம். இபிஎஸ்க்கு வந்து இன்னொருத்தர் வலுவா ஒரு அரசியல் நடத்துற ஒரு தனிப்பட்டு அரசியல் செய்கிற ஒருவரை டெல்லிக்கு அனுப்பி அவரை ஸ்ட்ராங் ஆக்கிடக்கூடாதுங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். இந்த வரிசையில பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்ன சொல்லிட்டு இருந்ததை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி இப்போ பிஜேபியோட வெப்சைட்ல இப்போ சமூக ஊடகங்கள்லாம் பார்த்துருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த அந்த பேஜை ஷேர் பண்றாங்க, தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்கு, தேர்தலில் வெற்றி பெற்றால் மினிஸ் அமைச்சரவை பங்கீடு குறித்து உரிய நேரத்தில் வெற்றி பெற்ற பிறகு விவாதிக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏடிஎம்கே தான் ஆட்சி அமைக்குங்கிறது உங்களோட, நீங்க வந்து அந்த மாதிரி கூட்டணி பத்தி பேசவே இல்லை, அல்லது வந்து தவறுதலா ஒரு கமா மிஸ் ஆயிடுச்சு அவர் பேசுனது இல்லைங்கிறது உண்மையா இருந்தா டாக்குமெண்டோட அது எப்பன்னா இன்னைக்கு தான் வருது. என்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாதுன்னு ராஜேந்திர பாலாஜி அப்படியெல்லாம் இல்லைங்க எடப்பாடி தாங்க அதிமுக அதுதாங்க அப்படின்னு சொல்றாரோ, அதன் பிறகு பர்பஸ்ஃபுல்லா நாலாவது மாசம் நடந்த கூட்டத்துக்கான அது குறித்த அவரோட அவர் அமித்ஷா வந்து பேசி அது குறித்து வெளியான ஒரு டெக்ஸ்ட்ல தெளிவா இருக்கு. Distribution of சீட்ஸ் இருக்கு. அந்த அமைச்சரவை இலாக்காக்களை பங்கிடுவது குறித்து கூட்டணி கட்சிகளுடன், அதிமுகவுடன் கூட இல்ல, பங்கிடுவது குறித்து கூட்டணி கட்சிகளோட பேசி உரிய நேரத்துல பேசி முடிவு பண்ணப்படும் இருக்கு. ஸோ அவங்க ரொம்ப கிளியரா தான் இருக்கிறாங்க. அதிமுகவை பாதியா இல்ல முழுசா முழுங்கிட்டு பிஜேபி அந்த ஃபோர் ஃப்ரண்ட்டுக்கு வர்றது, அரசியல் சண்டையில அதிமுகவை ஒழிச்சு பின்னாடி தள்ளிட்டு அந்த முன்களத்தில் பாஜகவை நிறுத்துவது அப்படிங்கிற வேலையில ரொம்ப கான்சியஸா அவங்க வேலை செய்யறாங்க.
ரெண்டாவது இடத்துக்கு வருவது ம்
எடப்பாடிக்கு இது தெரியாமல் இருக்கும்னு நான் நம்பவே இல்லை. கண்டிப்பா அவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இப்போ இதுல இருந்து புரிஞ்சுக்க கூடியது எனக்கு தெரிஞ்ச என்னன்னு சொன்னா, அவர் அதிமுக தொண்டர்களை ஏமாத்தி இந்த டிராமாவை நடத்திட்டு இருக்காரு. அப்படிதான் புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா.
பெரிய துரோகம் தான் இது.
ஏன்னா இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு, அல்லது ஒரு இன்னொரு தியரியை வந்து முன் வைக்கிறாங்க. தாவேக்காவோட இப்ப பாஜகவை கடைசி நேரத்துல கழட்டி விட்டுட்டு தவெகவை வந்து உள்ள சேர்த்துப்பாருன்னு. அவரை நடத்துறதே பாஜக தாங்கும் போது ஆஹ் ஒரே ஓனர்ல இந்த இந்த கம்பெனியை ஒரே இதுல வச்சுட்டு இவங்கள்ட்ட கோச்சிட்டு போய் இன்னொரு கம்பெனில அதோட இன்னொரு இன்னொரு பிரான்ச்ல போய் சேர்றதுங்கிறது முடியாது.
ரெண்டுக்கும் ஒரே ஓனர் தானே.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு தப்பிக்க முடியாத ஒரு குழியில எடப்பாடி பழனிசாமி விழுந்திருக்காரு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட அதிமுகவை ஒண்ணுமில்லாம செய்யற வேலையை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சம் போனா மூணு மாசத்துல முதல்வர் யாருன்னு நாங்க முடிவு பண்ணுவோன்ற ஸ்டேட்மெண்ட் வரும். அப்படிதான் அப்படித்தான் இந்த இந்த போற திசை வந்து இப்படிதான் முடியும்னு எனக்கு தோணுது. மேபி இது எல்லாமே அனுமானங்கள் தான். நாம நடக்கிற அந்த அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்டை வச்சுட்டு இது இப்படிதான் போகும்னு நாம சந்தேகப்படுறோம். ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்பார்ச்சுனேட்லி நாம சந்தேகப்படுற மாதிரி தான் எல்லாம் நடந்திருக்கு. இப்படிதான் எடுத்துக்கணும். ஸோ அதிமுக வேணா இப்படி சந்தோஷப்படுறதுக்கு, இபிஎஸ் சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணு வேணா சொல்லுவேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க நினைச்சு சாதிக்க முடியாதது இபிஎஸ் காலத்துல ஆமா சாதிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, முடிச்சாரு.
அந்த தேவையில்லை, பாமகவுக்கான தேவை இல்லைங்கும் போது பாமக ஒழிக்கிறதுக்கு பிஜேபி மாதிரி கட்சிகள்லாம் வரும்போது அதிமுக தேவையில்லைங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அவங்க போயிருக்காங்க. ஸோ நான் ரிக்வஸ்ட் பண்றது என்னன்னு சொன்னா, அதிமுக கூட்டணிங்கிறது வந்து பேரளவுக்கு இருந்தாலும் கூட அது இப்ப செயல்பாட்டு அளவில் அது பாஜக கூட்டணி தான். ஒண்ணு, அவர்கள் வெறுமனே டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டுக்கான பிரத்யேக அரசியல்னு அவர்கள் பாஜக செய்யல. சிக்கந்தர் மலைன்னு மாத்துறாங்க, திருப்பரங்குன்றம் மலையன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க, முருகன் மாநாடுன்னு சொல்றாங்க. இவர்களுடைய அரசியல் அப்பட்டமான மதவாத அரசியல் தான் நடத்த போறாங்க. தமிழ்நாட்டை இவங்களுக்கு வந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கான ஒரு அடி விழுந்தால் ஒழிய அவர்களுக்கு கிடைக்கிற குறைந்தபட்ச அங்கீகாரம் கூட, அதிமுக பாஜக கூட்டணிக்கு கிடைக்கிற குறைந்தபட்ச அங்கீகாரம் கூட தமிழ்நாட்டோட தனிப்பட்ட அடையாளத்தின் மீதான பெரிய தாக்குதலா இருக்கும். வேறு வழியே இல்லை, வேற எந்த காரணங்களும் இல்லை. இவர்களை ஆஹ் இவங்களை முற்றாக புறக்கணிப்பதை தவிர தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு வேற சாய்ஸ் இல்லை. அதிமுக தொண்டர்களுக்கும் கூட அதிமுகவை காப்பாற்றணும்னு நினைச்சாங்கன்னா இந்த இந்த பிஜேபி அலையன்ஸை தோக்கடிக்கிறது தான் அவங்களுக்கு ஒரே வழி. ஏன்னா எது கிடைச்சாலும் அதை மொத்தமா கபலீகரம் பண்ணிட்டு போவாங்க. ஒழிச்சாங்கன்னா இந்த முறை இந்த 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 வெற்றி அடையலைன்னு சொன்னா ஒருவேளை அதிமுக சரி இது நமக்கு சுத்தப்பட்டு வராது, நம்ம தனியாவே கடையை நடத்துவோம்னு பாஜகவா விலகி போனால் ஒழிய ஏடிஎம்கேவை காப்பாத்துறதுக்கு வேற சாய்ஸ் கிடையாது.
காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லை.
அட்லீஸ்ட் வேற ஒருத்தர் வந்து இந்த கட்சியை காப்பாத்து. ஸோ ஏடிஎம்கே தொண்டர்களும் கூட இந்த முறை வேற வழி கிடையாது, அவங்க இந்த இந்த அலையன்ஸை காலி பண்றது தான் அவர்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன். அதர்வைஸ் தின்னு செரிச்சிரும், அப்புறம் அழுதாலும் பிரயோஜனப்படாது. நன்றி.